பெண்கள் ஆடம்பரத்துல தான் சிறந்து நிற்கிறாங்க அப்படின்னு இதுவரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பொய் சொல்றதுலயே அவங்களை பீட் பண்றதுக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிறத இந்த மேடையில அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதான் புருஷன் வீட்டை விட்டு ஊருக்கு போயிட்டான்னா இவங்க வந்து உட்கார்ந்து வெறும் தயிர் சோறு ஊறுகாய் சமைச்சு போடுறவன் ஊருக்கு போயிட்டா தயிர் சோறு தானே சாப்பிடணும்.
எத்தனை பேர் பாருங்க.
நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல வந்து நல்ல நாள் பெரிய நாள் பொங்கல், அப்புறம் வந்து தமிழர் திருநாள், அப்புறம் வந்து நம்முடைய தீபாவளி, இப்படி நல்ல நாள் பெரிய நாளைக்கு தான் துணி எடுக்கணும்னு ஒரு விதி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ரங்கநாதன் தெருவில் வாசல்ல நின்னீங்கன்னா எந்த பக்கம் போகணும், உள்ள போகணும்னா இப்படி திரும்பி நில்லுங்க கொண்டு போயிடுவாங்க. இங்கிட்டு போனோம்னா இங்கிட்டு திரும்பி நில்லுங்க, இங்கிட்டு தள்ளிட்டு கொண்டு வந்து வெளியே ரோட்ல விட்டுருவாங்க. ஒரு மேஜிக் ஷோ நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு டம்ளர் கொண்டு வந்து வச்சான் ஒரு அந்த மந்திரவாதி. ஒரு டம்ளர்ல தண்ணி அப்படின்னா கையில கர்ச்சிப் வந்துருச்சு. எல்லாரும் கை தட்டினான். என் பக்கத்துல ஒருத்தன் மூணு உட்காந்துருக்கான். கை தட்டுறா, எவ்வளவு பெரிய மேஜிக்னு. என்ன பண்ணிவிட்டான் பெருசா இவன் என்ன பண்ணிட்டான், ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு கரிச்சு தானே எடுத்தான். என் வீட்டுக்கு வா, என் பொண்டாட்டி ஒரு சொட்டு கண்ணீர்ல ஒரு பட்டு புடவை எடுத்துருவா அப்படின்னா. அழுது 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 வீட்டையே அழுக வச்சு போடுறீங்களேம்மா. ஒரு நாள் காலைல ஆறு மணிக்கு ஒருத்தன் வாசல்ல தூங்கிட்டு இருக்கான். நம்மள மாதிரி ஒருத்தன் ஏமாந்தவன். வாட்ச்மேன் வந்து, கடை ஒன்பது மணிக்கு தான் திறப்போம், அது வரைக்கும் பெருக்கூட எந்திரிச்சு போன்றாரு ஜவுளி கடை வாசல்ல. இல்லையா, நேத்து என் பொண்டாட்டி உள்ள போனா இன்னும் துணி எடுத்து முடிச்சு வரல. அது வியாபாரம் பண்றவங்களே நீயே செலக்ட் பண்ணுமா, ராத்திரி ராத்திரி விடிய விடிய செலக்ட் பண்ணுன்னு விட்டுட்டு வந்துட்டாங்க. கதவை திறந்தா வெளியே வருவா, திறந்து விடியா அப்படின்னு நிற்கிறான். அந்த மாதிரி கொடுமைகள். துணி எடுக்கிற அழகு, அதுல இதை விட கொடுமை புடவை பார்த்து பார்த்து எடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்குள்ள எடுத்துருவாங்க. இந்த மேட்சிங் பார்ப்பாங்க பார்த்திருக்கீங்களா? ஜவுளி கடையில வேலை பார்க்கறதுலேயே இந்த மேட்சிங் செக்ஷன்ல வேலை பார்க்கறவனுக்கு நிறைய சம்பளம் தரணும். அதை வச்சுக்கிட்டு பிச்சை எடுப்பாரு. கெஞ்சி கேட்கறேன் ஒத்துப்போ. என்ன செவப்புன்னா நூறு செவப்பா, பச்சைன்னா நூறு பச்சையா, தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன் ஒத்துப்போ, உன் காலில் விழுந்து கேட்கிறேன் ஒத்துப்போ. நீங்க எதை எடுத்து போட்டாலும் இது இல்லைன்னே, இதுலயே இந்த கழுத்து பார்டர் கீழே இருக்குல்ல, அந்த மாதிரி. நடுவர் அவர்களே, நகை மோகம். நகை மோகம்னா அதை விட கொடுமைகள்லாம் எவ்வளவு இருக்கு. அதாவது அவசரத்துக்கு கடனை அடைக்கிறதுக்கு இவங்க கழட்டி கொடுப்பாங்களாம். கடனே அந்த நகை வாங்கி தானே வந்திருக்கு. அந்த கொடுமை எங்க போய் சொல்றது? நடுவர் அவர்களே, இந்த நகை போடுறாங்களே தப்பெல்லாம் சொல்லலை. ஒரு காது இருக்குன்னா ஒரு தோடு போடலாம், ஒரு தொங்கட்டான் போடலாம், ஒரு ஜிமிக்கி போடலாம். இப்பெல்லாம் சில பெண்கள் இந்த சாண்டிலியரே கழட்டி காதுல மாட்டிட்டு தெரியுதுங்க. அந்த கொடுமைகள்லாம் இருக்கு. பத்து ஓட்டை போட்டு இங்க கொப்பு சவுடி ஓலை எல்லாம் வரிசையாகி கிராமத்திலையும் கொத்துறதான் சொல்றேன். அவங்க கிராமத்தால் தான்.
அது காது குத்துறது நோயெல்லாம் சரியாகிறதுக்காக.
நோயை எத்தனை நோயை சரி பண்றது? நீங்க உங்களுக்கு வர்ற ஒரு நோய்க்கு ஒரு காது குத்துங்க. இருக்கிற எங்களுக்கு காது குத்துறாங்க, எங்களுக்கு காது குத்துறாங்க, அது ஒரு வாரத்திலே கழட்டிடுவோம். நீங்க பத்து குத்து குத்தி எல்லாத்தையும் மாட்டி பத்தாவதுக்கு இங்க இருந்து ஒரு மாட்டல், ஒரு இழுவ கயிறு, இந்த லாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாமான்களை ஏற்றி தார்பாய் போட்டு கடைசியில் ஒரு இழுவக்கயிறு போட்டு கட்டுவான்ல, அப்படி போட்டு நடுவர் அவர்களே, எளிமை என்பது இவர்களுக்கு கிடையவே கிடையாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை கும்பகோணம் அரசினர் கல்லூரிக்கு பேச போயிருக்கார். கல்லூரி மாணவர்கள் அழைச்சிருக்காங்க. பல இடங்கள்ல பேசிட்டு ரொம்ப தாமதமா போயிருக்கார். வரவழைச்சிருக்காங்க. ரொம்ப டயர்டா வந்திருக்காரு, ரொம்ப சோர்ந்து போய் வந்திருக்காரு. கொஞ்ச நேரம் போய் அந்த அறையில ஒரு ஓய்வு எடுத்துட்டு வரலாமா, ஒரு பத்து நிமிஷம். இல்ல இல்ல நேரா மேடைக்கு போலாம்னு இருக்காரு. இல்லைங்க போலாம்னா அந்த மாணவர் சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல போலாம் அப்படின்றாரு. அப்புறம் மெதுவா அண்ணா காதுல போய் சொன்னாங்களாம், இந்த வலது தோள்பட்டையில கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு சட்டை, அதை போய் மாத்திட்டு வரலாம், அதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு. ஓ இதை சொல்றியா, இடது பக்கம் போட்டிருக்கல துண்டு, இதை தூக்கி இந்த பக்கம் போட்டா சரியா போச்சு அப்படின்னாராம். அணிகலனை இந்த அளவுக்கு தான் பயன்படுத்தணும். ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லைன்னு பாடினா அண்ணா கூட விரும்புறது கிடையாது. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. ஆரம்ப காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் எதிர்காலம் வரைக்கும் ஆடம்பரத்தால் அல்லல் படுபவர்கள் பெண்கள் தான். நீங்கள் நல்ல தீர்ப்பு சொல்லுவீர்கள் என்று இந்த விடுதலை திருநாளில் எதிர்பார்த்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.